வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. மாயஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக நிறைய வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்திரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் மகாலட்சுமி பூஜை முறை வறுமையை கஷ்டங்கள் நீங்கிறதுக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா உச்சிஷ்ட மாதங்கி மந்திரமும் சொல்லியிருக்கேன். அது ஏற்கனவே சொன்ன விஷயந்தான். இருந்தாலும் இன்னொரு தடவை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் கஷ்டப்பட்டப்ப அதில் மீண்டு வர்றதுக்கு எவ்வளோதான் போராடி பார்த்தோம், எனக்கு ஒரு சரியான வேலையே கிடைக்கல. சின்ன சம்பளம், குறைச்ச சம்பளம், வேலை கஷ்டம், ஷிஃப்ட்டு நைட்டு ஒரு வாரம் பகல் வாரம், ரொம்ப வேதனையாக இருக்கும். சம்பளம் உடனே கிடைக்காது. பார்த்திங்கன்னா 10ஆம் தேதி சம்பளம் கொடுப்பான். ரொம்ப வேதனைப்பட்டான். அது அந்த மாதிரி நேரங்கள்லாம் ஏன் நமக்கு இப்படிலாம் ஆகுது அப்படின்னு அதில் மீண்டு வர வழியே இல்லையா. கடவுளை போய் கோயிலில் விழுந்து கும்பிட்டுட்டு வந்துச்சான். மெட்ராஸ் அங்கே உள்ள திருமலை வாயிலுங்கிற இடத்துல இருந்து அங்கே உள்ள சிவன் கோயிலில் போய் வணங்கிட்டு வந்தேன். ஒன்றும் நடக்கலை. அங்கேயே பக்கத்தில் என்னுடைய இங்கே உள்ள குலதெய்வம் அங்கே இருக்குது, பச்சையம்மன் காத்தாயம்மன், அதெல்லாம் கூட கும்பிட்டு பார்த்தா ஒன்றுமே ஆகலை. ஸோ விதி கொடூரமாக வேலை செய்யும் பொழுது தெய்வங்கள் கைவிடும், அதான் உண்மை. நானும் மட்டும் அது மாதிரி என்னுடைய கஷ்டம் அப்போல்லாம் மீடியாலாம் பெரிய அளவில் இல்லை, இப்போ இருக்குது. உச்சிஷ்ட மாதங்கி மந்திரம் முன்னாடி சொல்லியிருக்கேன். இப்போ சார் எனக்கு ஒரு 1000 2000 பணம் கஷ்டம், 3000 பெரிய கஷ்டம், எனக்கு 3000 வேணுன்னா கூட நான் யார்கிட்டயா போய் தவணை கேட்கணும் சார், யார்கிட்டயாவது போய் கை கெஞ்சணும் அப்படிங்கிற நிலைமைக்கு இருக்கிறவங்க, அவங்களுக்காக தான் இந்த மந்திரம் உச்சிஷ்ட மாதங்கி மந்திரம் மீண்டும் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ அதை நீங்கள் பூஜை முறையை சொல்கிறேன், நீங்கள் அதை செஞ்சு தயவு செஞ்சு நீங்கள் அலுப்பு பார்க்காம செய்யுங்க. ஒரு படிக்க தெரிஞ்சிச்சுன்னா அதை படிங்க. ஒரு நாளைக்கு அந்த மந்திரத்தை காலையில் எழுந்து நீங்கள் அலாரம் வச்சுட்டு ஒரு 50 முறை சொல்லுங்கள், 20 நாள் சொல்லுங்கள், 1000 முறை சொல்லணும். 100 தடவை அந்த மந்திரத்தை சொன்னோடனே சின்ன சுத்தமான டம்ளர், தனியாக ஒரு டம்ளர் வாங்கி அதில் தான் நீங்கள் தண்ணி வச்சுங்க. நெய்வேத்தியத்துக்கு கல்கண்டு வாங்கி வச்சுங்க. ஒரு சின்ன புது தட்டு, சின்ன தட்டு வாங்கி அதில் அதை வைங்க, தண்ணி வைங்க, போதும். உங்கள் கஷ்டம் எல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் திடீர்னு ஒரு நல்ல ரூட்டு, நல்ல வேலை கிடைக்கும், பணம் தாராளமாக கிடச்சி உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். சரிங்களா? டெய்லி முடியல சார் அப்படின்னா 21 டைம் சொல்லிட்டு வாங்க அந்த கஷ்டத்தை நினச்சி. சரி, மந்திரத்துக்கு பூஜை போகலாம். அதுக்கு முன்னாடி பூஜை முறை தான் சொல்லியிருக்கேன். துவைச்ச துணியில் அமர்ந்து சொல்லணும்.
சுத்தமான நல்ல எண்ணெயில் விளக்கு ஏற்றுங்க. பத்தி இருக்கணும், கண்டிப்பாக விளக்கு கொளுத்தணும். தூபம் தீபம் அதுதான். கல்கண்டு நெய்வேத்தியத்துக்கு ஃபஸ்ட்டு நாள் வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சு கும்பிடுங்க, பால் வைங்க. அடுத்தடுத்த நாள் கல்கண்டு ஒரு 2 ஸ்பூன் வச்சு தண்ணி வச்சு கும்பிட்டுட்டு வாங்க. குறிப்பாக அந்த கல்கண்டை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிடுங்க. யாரோட கிரகம் உங்களை போட்டு ஆட்டினாலும், உங்கள் குழந்தைகளோடதோ கணவனோடதோ மனைவியோடதோ எல்லோரும் அதை சாப்பிடும்போது அவங்களுக்கான அந்த விதிமுறைகள் கொஞ்சம் மாறும், இழிநிலை மாறும், வாழ்க்கை சிறப்பாகும். இந்த உச்சிஷ்ட மாதங்கி மந்திரம் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், இப்போ சொல்கிற மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன் பாருங்கள். ஓம் ஹ்ரீம் ஐம் ஸ்ரீம் நமோ பகவதி உச்சிஷ்ட சண்டாலினி ஸ்ரீ மாதங்கேஸ்வரி சர்வஜன வசங்கரி சுவாகா. சரிங்களா? பொறுமையாக இன்னொரு தடவை சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் ஐம் ஸ்ரீம் நமோ பகவதி உச்சிஷ்ட சண்டாலினி ஸ்ரீ மாதங்கேஸ்வரி சர்வஜன வசங்கரி சுவாகா. இதுதான் அந்த மந்திரம். இதை சொல்லி வணங்கி வாங்க. டெய்லி ஒரு 21 தடவை சொல்லி வணங்கி வாங்க. படிப்படியாக வாழ்க்கையில் ஒரு சடன் சேஞ்சு கிடைக்கும், ஒரு தாராளமாக பணம் கிடைக்கும். சரிங்களா? காசு சேமிக்க முடியும், அந்த அளவுக்கு கிடைக்கும், நல்லாயிருக்கும். இது மீடியா வரக்கு முன்னாடிலாம் நான் கஷ்டப்படும் போதெல்லாம் எனக்கான ஒரு இது மாதிரியான ஒரு வழிகாட்டுதல் இல்லை. இப்போ நானே உங்களுக்கு இந்த மந்திரத்தை ஒரு குரு போல் இருந்து உபதேசிக்கிறேன். நீங்கள் கஷ்டத்தை நினச்சி நல்லா வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரம் சொல்லி வாழ்க்கையில் முன்னேறி வாங்க. முடியலைன்னா 11 முறையாவது சொல்லிட்டு வாங்க. சரிங்களா? அவங்க பிள்ளைங்க கஷ்டம் குடும்பம் எல்லாத்தையும் நினச்சி 21 முறை சொல்லுங்கள், அதுதான் பெஸ்ட்டு. டெய்லி சொல்லிவிட்டு அந்த ரெண்டாவது நாள் தண்ணி வச்சுட்டிங்களா, அந்த தண்ணி ஒரு சொட்டு கீழே விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வீட்டில் எல்லோரும் குடிங்க. உங்களுடைய இழிநிலை மாறி வாழ்க்கை சிறப்பாகும். ஓகே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். ஓம் ஐ கிரீம் சோம் பத்ரகாளி நமக. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக கஷ்டப்படுறவங்களுக்கு இதை சொல்லுங்கள். எனக்கு அதுதான் வேணும், இதை வச்சு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. என்னை போல் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்படக்கூடாது, அதுதான் என் எண்ணம். சரிங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். பாய்.